வணக்கம், டாக்டர் கஞ்சன் சிங் இந்தியா ஓமேவேதியில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று வீடியோவில் குருதி கோளாறு நோயால் பாதிக்கப்படும் நோயாளிகள் பற்றி பேசப்போகிறேன். பல நோயாளிகளின் உணவு கூட்டம் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். எந்த உணவு கூட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்பதில் குழப்பமாக இருக்கிறார்கள். அதிகதம சுகாதாரத்தை பெற முடியும். இன்றைக்கு நான் இந்த தலைப்பில் ஒரு சிறுநீரக நோயாளி எந்த வகையான உணவை பின்பற்றலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். உங்களுக்கு சிறுநீரக நோய் இருந்தால் நீங்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்படுகிறீர்கள். சிறுநீரகத்தின் செயல்பாடு என்ன? சிறுநீரகத்தின் செயல்பாடு நமது இரத்தத்தை வடிகட்டுதல், ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துதல், பொட்டாசியத்தை சமநிலையில் வைத்திருத்தல் மற்றும் ஏசி டு ஐ சமநிலைப்படுத்துதல் ஆகும். ஆனால் சில காரணங்களால் நமது சிறுநீரகம் வேலை செய்ய முடியாத போது அது மெதுவாக சேதமடையத் தொடங்குகிறது. எனவே சிறுநீரகத்தால் நம் உடலில் உருவாகும் கழிவுப் பொருளை அகற்ற முடியவில்லை. எனவே புரதம் சமநிலையில் இருப்பது போல, சோடியம் சமநிலையில் இருப்பது போல, பாஸ்பரஸ் சமநிலையில் இருப்பது போல, பொட்டாசியம் சமநிலையில் இருப்பது போல நம் உணவில் எல்லாவற்றையும் சமநிலையில் வைத்திருக்கும் பொருட்களை சேர்க்க வேண்டும். எனவே ஒரு சிறுநீரக நோயாளி தனது உணவில் அதிக புரதம் இருக்கக்கூடாது, உணவில் அதிக சோடியம் இருக்கக்கூடாது, உணவில் அதிக பாஸ்பரஸ் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் அதிக பொட்டாசியமும் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய வேண்டும். குருதி நோயில் குருதி பாத்தியங்களுடைய கழிவு பொருட்களை உடலில் வைத்திருக்க ஆரம்பிக்கிறது, அவற்றை வெளியேற்ற முடியாமல் போகிறது. மேலும் எங்கள் உடலுக்கு மிகவும் முக்கியமான, அதாவது ஆரோக்கியமான புரதம், அது எங்கள் சிறுநீரில் வெளியேற்ற ஆரம்பிக்கிறது. எனவே சிறுநீரக நோயாளிகளின் முதல் மற்றும் முக்கிய அறிகுறி சிறுநீரில் நுரை வருவது. அதன் பிறகு சிறுநீரின் நிறத்தில் மாற்றம், சிறுநீரில் இரத்தம், குமட்டல் மற்றும் வாந்தியுடன் சேர்ந்து காணப்படுகிறோம். ஆனால் இப்போது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? நோயாளிகள் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மேலும் அதிகபட்சமாக அவர்களுக்கு சுகாதாரம் கிடைக்க வேண்டும். குருதி நோயாளியின் உணவு கூட்டத்தை ரினல் diet என்றும் அழைக்கிறார்கள். நாம் புரதத்துடன் தொடங்குகிறோம். புரதம் உடலில் சென்று கழிவுப் பொருட்களை உருவாக்குகிறது. இதனை கிரெட்டினின் என்று அழைக்கிறோம். இந்த கிரெட்டினின் மசப்பேசிகளில் உடைந்து உருவாகிறது. உடல் பலவீனமாக இருக்காமல் நாம் சரியான புரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆராய்ச்சியில் உடல் புரதத்தின் குறைபாடு இருந்தால் நீங்கள் மால்நியூட்ரிஷன் நிலைக்கு செல்லலாம், நீங்கள் குப்புச்செயலுக்கு ஆளாகலாம். நீங்கள் புரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் சமநிலையிலாகவே நீங்கள் அதிகமான புரதம் உள்ள உணவுகளை எடுக்கக்கூடாது. நீங்கள் எது புரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்? நீங்கள் மஞ்சள் பாசிப்பருப்பு மற்றும் மசூர் தால் எளிதில் எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் நான் வெஜிடேரியன் உணவுகளை, குறிப்பாக மாமிச புரதங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மீன், கோழி, மாட்டிறைச்சி இவற்றை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்கள் கழிவு புரதம் மேலும் அதிகரிக்கும். குருதியில் மேலும் அதிக அழுத்தம் ஏற்படும். இதனால் உங்கள் கிரெட்டினின் மற்றும் யூரியா அளவுகள் கூட அதிகரிக்கலாம். செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிற்று சுத்தமாகாதது, வாயு உருவாகுதல், அமிலத்தன்மை மற்றும் பிளாட்டிங் ஆகியவை உங்களுக்கு காணப்படும். எனவே நீங்கள் புரத உணவு கூட்டத்தில் மஞ்சள் பாசிப்பருப்பு மற்றும் மசூர்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோழி, மாட்டு இறைச்சி மற்றும் மீன் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, நாங்கள் சோடியம் பற்றி பேசுவோம். சோடியம் எதில் உள்ளது? அது உப்பு. உப்பின் அளவை குறைக்க வேண்டும். மிக குறைவாகவே இருக்க வேண்டும். சோடியம் உள்ள பல உணவுப் பொருட்கள் உள்ளன. பேக்கேஜ் உணவுகளில் சோடியம் அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் பேக்கேஜ் உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. உப்பின் அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் அதிகமாக உப்பை உண்டால் உங்கள் இரத்த அழுத்தம் உயரலாம் மற்றும் கிட்னிக்கு எதிர்மறை விளைவுகள் ஏற்படலாம். எனவே உங்கள் உணவில் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க வேண்டும். நீங்கள் எந்த உப்பை உண்ணலாம் என்றால் அது சென்னா உப்பு. நீங்கள் இதை எளிதாக உண்ணலாம். ஆனால் இதன் பொருள் இது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது என்பதல்ல. நீங்கள் அதிகமாக உண்ணக்கூடாது அல்லது உங்கள் உணவுக்கு மேலே உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பின் அளவு குறைவாக இருக்க வேண்டும், அதாவது மிக குறைவாக இருக்க வேண்டும். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்காது. மேலும் நீங்கள் அதிக உப்பை உண்ணினால் நீர் காப்பு ஏற்படலாம். அவர்கள் அதிகமாக உப்பை உண்ணும் போது அல்லது சாலடில் மேலே உப்பு சேர்க்கும் போது அல்லது உணவு சமைக்கும் போது, உணவு சாப்பிடும் நேரத்தில் மேலே உப்பு பயன்படுத்தும் போது நீரின் பசிக்கே அதிகமாக ஏற்படுகிறது. நீங்கள் கிட்னி நோயாளி என்றால் உங்கள் உணவில் உப்பின் அளவு அதிகமாக இருந்தால் நீர் நீங்கள் அதிகமாக குடிக்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே நீங்கள் கிட்னி நோயாளி. இதனால் என்ன ஆகும் என்றால் உங்கள் மூத்திரம் சரியாக வெளியே வரவில்லை. கிட்னி உங்கள் மூத்திரத்தை சரியாக உருவாக்கவில்லை. கிட்னியின் செயல்பாடு சரியாக இல்லை. இதனால் உங்கள் கால் வீக்கம் ஏற்படலாம். மேலும் வீக்கம் ஏற்படும் போது உங்கள் கண்களின் கீழும் வீக்கம் ஏற்படும். நீர் சேகரிக்கப்படுகிறது. கிட்னி செயல்படவில்லை என்றால் இது உங்கள் உடலில் மற்றும் உங்கள் நுரையீரலுக்கு கூட செல்லலாம். எனவே உப்பின் அளவை குறைக்க வேண்டும். மூன்றாவது பொட்டாசியம். பல உணவுகளில் பொட்டாசியத்தின் அளவு அதிகமாக இருக்கும். எப்போது எங்கள் கிட்னிகள் சரியாக வேலை செய்யவில்லை, அப்போது இந்த பொட்டாசியங்களை முழுமையாக சமநிலைப்படுத்த முடியாது. இதனால் எங்கள் உடலில் பொட்டாசியத்தின் அளவு மேலும் அதிகரிக்கிறது. இதனால் நமக்கு இதய அசாதாரணம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகிறது. அதனால் பா நீங்கள் அந்த பொட்டாசியமே இல்லாத காய்கறிகள் மற்றும் பழங்களை உண்ண வேண்டும்.
இப்போது பொட்டாசியம் உள்ள காய்கறிகள் எவை என்பதை பார்ப்போம். எங்கள் அனைத்து பச்சை இலைகள் உள்ள காய்கறிகள் மெத்தி, பத்துவா மற்றும் பசலைக்கீரை ஆகியவை உள்ளன. இதில் பொட்டாசியம் அதிக அளவில் உள்ளது. மேலும் புரோக்கோலியிலும் பொட்டாசியம் உள்ளது. வாழைப்பழத்திலும் பொட்டாசியம் உள்ளது. அவகாடோவில் கூட பொட்டாசியம் உள்ளது. மேலும் சாசேஜ்களில் கூட பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் இதை பயன்படுத்தினால், இதை உண்ணினால் இது உங்கள் கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். எனவே நீங்கள் நிலத்தில் உள்ள காய்கறிகளை உண்ண வேண்டும். ஆனால் அவற்றில் பொட்டாசியம் இருக்கக்கூடாது. உதாரணமாக காரட், முளைக்கோசு இவை நிலத்தில் உள்ளன. ஆனால் இதில் பொட்டாசியத்தின் அளவு மிக குறைவாகவே உள்ளது. தரையிலிருந்து மேலே வளரும் காய்கறிகளை நீங்கள் சாப்பிட வேண்டும். நாங்கள் சுரைக்காய், ரிட்ஜ் பூசணி, லேடி ஃபிங்கர், பாகற்காய், பூசணி போன்றவற்றை பயன்படுத்துகிறோம். நீங்கள் இதை எளிதாக உண்ணலாம். இஸ்தா இப்போது நாங்கள் பாஸ்பரஸ் உணவு கூட்டத்தில் வருகிறோம். பாஸ்பரஸ் எங்கு அதிகமாக உள்ளது என்பதை பார்ப்போம். உதாரணமாக எங்கள் பால் மற்றும் பால் தயாரிப்புகள், அதாவது பால் பொருட்கள், பால் பொருட்களில் பாஸ்பரஸின் அளவு அதிகமாக உள்ளது. கிட்னி முன்னதாக போல நன்றாக வேலை செய்யவில்லை என்றால், நாம் அதிக அளவில் பாஸ்பரஸ் உண்ணினால் பாஸ்பரஸின் சமநிலையில் இருக்காது. உடலில் உள்ள பல பிரச்சனைகள், காய்ச்சல், கிரேட்டினின் அளவு அதிகரித்தல், நமக்கு பதற்றம் உணர்வது மற்றும் யூரியா அளவு அதிகரித்தல் கிட்னிக்கு மேலும் தீங்காக இருக்கும். உங்கள் உணவில் பாஸ்பரஸின் அளவை குறைக்க வேண்டும், மிக குறைவாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் உடலில் பலவீனம் இருந்தால், உங்கள் இரத்தத்தில் உடலில் பாஸ்பரஸின் குறைபாடு இருந்தால் நீங்கள் பால் குடிக்கலாம். அது பசு பாலாக வேண்டும். பால் ஒரு பாதி கப் இருக்க வேண்டும். அதில் ஒரு பாதி கப் நீர் கலந்து கொள்ள வேண்டும். பாஸ்பரஸின் அளவு சமநிலையில் இருக்கும் மற்றும் உடலில் எந்த ஒரு வகையான பலவீனம் இருக்காது. இதுக்கப்புறம் நீங்க ஓட்ஸ், போஹா, இன்னும் உப்புமா ஆகியவற்றையும் உண்ணலாம். இதனுடன் நீங்கள் ரவை, சீலாவையும் பயன்படுத்தலாம். இப்போது நீங்கள் எளிதாக உண்ணக்கூடிய பழங்கள் எவை என்பதை பேசுவோம். உதாரணமாக ஆப்பிள், பப்பாளி மற்றும் கொய்யா ஆகியவற்றை நீங்கள் எளிதாக உண்ணலாம். இதோ எத்தனை நோயாளிகள் இந்த உணவுகளை எளிதாக உண்ணலாம் என்பதற்கான தகவல். இன்றைய காணொளிக்கு அவ்வளவுதான். அப்புறம் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அப்போது வரை நன்றி.